அன்பு orey naadu நேயர்களுக்கு வணக்கம். நம்முடன் இன்று இணைப்பவர் திருமதி GAYATHIRI SRINIVAS, மாநில பிரச்சார பிரிவு துணைத் தலைவர் அவர்கள். மேம் வணக்கம். மேம், உங்களை வரவேற்பதில் பெருமிதம் அடைகிறோம்.
வணக்கம் வணக்கம் சுபா. ரொம்ப நாள் ஆச்சு உங்க வணக்கத்தை பார்த்து, ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆமா
எப்படி இருக்கீங்க?
மேம், அருமையா இருக்கும். அரசியல் நிலவரம் எப்படி இருக்கு? உங்களுடைய சூறாவளி சுற்றுப்பயணம் எப்படி இருந்தது? தேர்தலுக்காக எல்லா இடத்துலயும் பறந்து பறந்து வேலை, எல்லா சமூக வலைத்தளத்திலும் பார்த்தோம். நிறைய இடத்துல உங்க ஸ்பீச் கேட்டோம், சென்னையாக இருக்கட்டும் எல்லா இடத்துலயும். எப்படி மேம் இருந்தது?
ரொம்ப ரொம்பவே அருமை. அதாவது மக்களுக்கெல்லாம் வந்து ஒரு தெளிவு பிறந்திருக்கு அப்படின்ற அளவுக்கு மக்கள்லாம் ரொம்ப தெளிவா, அவங்களும் ஒரு சந்தோஷமா, ஏதோ ஒரு தேடலுக்கு ஒரு விடை கிடைச்ச மாதிரி மக்களும் இருந்தாங்க. அந்த மாதிரி மக்கள் உற்சாகத்தோட வரவேற்கும் போது எங்க போனாலும் சரி, இப்ப ஈவினிங் எல்லாம் இங்க இதுல தமிழ்நாட்டுல பாத்தீங்க அப்படின்னா சென்னையில வந்து பிரச்சாரம் போகும்போது கேண்டிடேட்ஸோட அப்பெல்லாம் போகும்போது வாலண்டியரா வந்து ஹலோ சொல்றது, ஹாய் சொல்றது, மக்களோட ரெஸ்பான்ஸ் அவ்வளவு நல்லா இருந்தது. அதே சமயம் நம்ம போய் அவங்கள நேரா போய் பார்க்கும்போதும் மக்களுடைய வரவேற்பு ரொம்ப அருமையா இருந்தது. சோ இதுக்கெல்லாம் ஒரே ஒரு காரணம் வந்து இந்த 10 ஆண்டு காலமாக பாரதிய ஜனதா கட்சி மோடிஜியோட ஆட்சியில மக்கள் வந்து செழிப்பாவும் நல்ல சந்தோஷமாவும் இருந்திருக்காங்க. அதுவும் தமிழ்நாட்டுல வந்து அவருடைய சிஷ்யனாக இங்க தலைவர் திரு annamalai அவர்களோட பர்ஃபார்மன்ஸ், அதாவது அவர் இத்தனைக்கும் வந்து எம்எல்ஏ ஆகல, மினிஸ்டர் ஆகல, பாராளுமன்றத்துல இன்னும் மெம்பர் ஆகல, இந்த எதுவுமே இல்லாமலே அவரை ஒரு மிகப்பெரிய தலைவரா மக்கள் அக்செப்ட் பண்ணிக்கிட்டு அவருடைய எல்லாமே காரணம் என்னன்னா அவரோட எண்ணம், அதை அவரை செயல்படுத்துற விதம், அவருடைய பேசுற விதம், இதெல்லாமே பார்த்து மக்கள் வந்து ஆல்ரெடி they have decided. நீங்க என்ன, நீங்க நாங்கெல்லாம் தேர்ந்தெடுத்து பண்றதுக்கு முன்னாடியே நாங்க டிசைட் பண்ணிட்டோம் அப்படின்னு பலமான ஒரு ஆதரவு இங்க தமிழ்நாட்டுல. அதே சமயம் நாங்க மத்த மாநிலம் போயிருந்தப்பயும் பாத்தீங்கன்னா மோடிஜி அவர்கள் திருப்பி வரணும் அப்படின்றதுல மக்கள் ரொம்ப தெளிவா இருக்காங்க. ஏன்னா அது அவர் ஒரே ஒரு சாய்ஸ் தான் எங்களுக்கு, அவர் தான் வரணும், வேற ஆப்ஷன் கண்டிப்பா ஆப்ஷன் கிடையவும் கிடையாது. அது மக்களுக்கும் தெரிஞ்சிருக்கு. அதுதான் ரொம்ப சந்தோஷமா இருந்தது. எல்லா இடத்துலயுமே வரவேற்பு வந்து மிகப்பெரிய அளவுல இருந்ததுன்னு தான் சொல்லணும்.
மேம், அடுத்ததாக ஒரு கேள்வி. கற்றோருக்கு செல்லும் இடமெல்லாம் சிறப்பு அப்படின்னு சொல்லி ஒரு வசனம் ஒன்று உண்டு, ஒரு வார்த்தை ஒன்று உண்டு. அது போல தமிழக பாஜக தலைவர் annamalai அவர்கள் தெலுங்கானாவாக இருக்கட்டும், ஆந்திராவாக இருக்கட்டும், மும்பையாக இருக்கட்டும், டெல்லியாக இருக்கட்டும், இல்லைன்னா ஒவ்வொரு இடத்துலயும் தேர்தல் பிரச்சாரங்கள், கர்நாடகா எல்லா இடத்துலயுமே தேர்தல் பிரச்சாரங்கள், கேரளா எல்லா இடத்துலயுமே பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய வரவேற்பை தாண்டி தமிழ்நாட்டுல தமிழக பாஜக தலைவர் மேல என்ன மாதிரியான ஒரு ஈர்ப்பு இருக்குமோ அதை விட 100 மடங்கு அதிகமாக மற்ற மாநிலங்களில் எங்களால் காண முடிந்தது.
கர்நாடகா.
இதற்கெல்லாம் என்ன ரீசன் நினைக்கிறீங்க மேடம்?
காரணம் வந்து ஒரு ரெண்டு விஷயமா நம்ம பிரிச்சு பார்க்கணும் சுபா. ஏன்னா இப்ப வந்து மக்கள் வந்து கையிலேயே நம்மள மொபைல்ல வந்து அத்தனை விஷயங்களும் வந்துடுது, சரிங்களா? அதாவது நம்ம குழந்தைங்களுக்கு என்னெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்றோமோ அதெல்லாமும் வந்து அரசியல் இதுவா அது பிளஸ்ஸாவும் வருது, மைனஸாவும் வருது. சோ மக்கள் வந்து ரீல்ஸ் பாக்குறாங்க, ஷார்ட்ஸ் பாக்குறாங்க, இன்ஸ்டாகிராம்ல பாக்குறாங்க. சோ இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் வரும்போது, ஏன்னா தலைவர் திரு annamalai அவர்கள் வந்து ஆங்கிலத்திலயும் பேசுறாரு. இப்ப தமிழ்ல பேசுறதா தமிழ் மக்கள் மட்டும்தான் மத்த மாநிலத்துல இருக்கிறவங்களால பார்க்க முடியும். ஆனா அவர் ஆங்கிலம் சேனல்லையும் அவர் இன்டர்வியூ கொடுக்குறாரு, ஆங்கிலத்திலயும் பேசுறாரு. அப்கோர்ஸ் அவரு கர்நாடகால இருந்ததுனால கன்னடம் தெரியும். இந்த வாட்டி தெலுங்குல பேசி கொஞ்சம் ஆச்சரியம், ரொம்ப சந்தோஷமா இருந்து ஆச்சரியப்படுத்தினாங்க.
தெலுங்குல விட மேம் ஹிந்தியில நாங்க பேசுறதை கேட்க முடிந்தது. ஹிந்தியில ஒரு இன்டர்வியூ கொடுக்கிறாரு தலைவர், தமிழக பாஜக தலைவர் annamalai அவர்கள். அதை நாங்க
நிஜமாவே அவருக்கு எங்க டைம் இருக்கு? நானும் வந்து நான் ஹிந்தி வந்து பேசுவேன், புரிஞ்சுப்பேன். ஆனாலும் வந்து இன்டர்வியூ கொடுக்குற அளவுக்கெல்லாம் பேசணும் அப்படின்னு ஆசைதான். அதுக்காக ஒர்க் பண்ணிட்டு இருந்தாலும் அவர் எப்படி இவ்வளோ சீக்கிரமா அவரால படிக்க முடிஞ்சு அவரால அதை உள் வாங்கிக்கிட்டு பண்ண முடியுதுன்றது ரொம்ப ஆச்சரியம் தான். சீரியஸ்லி அவரெல்லாம் பார்க்கும்போது நாங்க பல மடங்கு உழைக்கணும் அப்படின்றது வந்து is proving. So அப்படி இருக்கும்போது என்னன்னா எல்லா லாங்குவேஜும் அவருக்கு கொஞ்சம் ஃபெமிலியரா இருக்கிறதுனால, எல்லா லாங்குவேஜும் அவருக்கு வந்து தெரியறதுனால மக்கள் கிட்ட முதல்ல ஈஸியா ரீச் ஆகுறாரு. அது ஒரு விஷயம் முதல்ல சொல்லணும். ரெண்டாவது, ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி அவருடைய எண்ணம், அவரோட நாலேஜ், அறிவு, அவர் பேசுறது, நம்ம ஒண்ணு என்ன நினைக்கிறோமோ அதை வெளியில கொண்டு வர்றதும் ரொம்ப முக்கியம். அந்த ஒரு வேவ் லென்த் இது எல்லாமே ரொம்ப கரெக்டா அவருக்கு வந்து அமைஞ்சதுனால என்ன ஆகுதுன்னா மக்கள் அது இன்னொன்னு ஒண்ணு என்ன முக்கியமா சொல்லணும்னா, இப்ப தமிழ்நாடா இருந்தா தமிழ்நாட்டு விஷயத்த பத்தி பேசுறாரா, அதே சமயம் நீங்க வந்து கர்நாடகா போகும்போது அங்க என்ன ப்ராப்ளம் இருக்கு, அங்க என்ன மக்களுக்கு தேவை, அந்த கேண்டிடேட்டை பத்தி அந்த மாதிரி அங்க பேசுறாரு. சோ பாம்பேல போய் தாராவியில இருக்கிற எல்லா அந்த பகுதிகள் எல்லாம் வந்து எப்படி வந்து ஒரு பெரிய வந்து ஹவுசிங் போர்டாவோ இல்ல பிளாட்டாவோ கன்வெர்ட் பண்ணணும், அந்த மாதிரியான விஷயங்கள் பேசுறாரு. சிறுபான்மையினர்கள் வந்து எப்படி வந்து இது பண்றாங்கன்றத பேசுறாரு. எந்த அளவுக்கு மோடி சர்க்கார் வந்து சிறுபான்மையினருக்கு வந்து முன்னுரிமை கொடுத்திருக்காங்க அப்படின்றத பத்தி பேசுறாரு. இந்த மாதிரி எந்தெந்த இடத்துல என்னென்ன பிரச்சனை இருக்கோ அதை அலசி ஆராய்ஞ்சு, சும்மா மேம்போக்கா இல்லாம மேல் புல் மேவாங்கன்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி இல்லாம ஒவ்வொரு விஷயத்துலயும் ஆணித்தனமா அவர் வந்து he is working. எப்பயுமே வந்து உழைப்புக்கு ஒரு நல்ல ஒரு பலன் என்னைக்குமே இருக்கும். சோ அவர் அந்த ஹார்ட் ஒர்க்கை போடுறாரு. Of course he is a very smart worker, like ஒரு பெரிய ஸ்மார்ட் லீடர் அவர். ஆனா அந்த ஹார்ட் ஒர்க்கும் இருக்கிறதுனாலதான் அவரால் வந்து ஒரு ஸ்மார்ட் லீடரா வர முடியுது. சோ அந்த உழைப்பை போடுறதுனால மக்களுடைய மக்கள் எல்லாரும் ஒண்ணுதானே சுபா. நீங்க வந்து வேற எந்த மொழியை பேசலாம், ஜாதியாக இருக்கலாம், மதமாக இருக்கலாம், இனமாக இருக்கலாம், அதை பத்தி ப்ராப்ளம் இல்லை. ஆனா மக்கள் அப்படின்னு வரும்போது எல்லாருமே எப்படி யோசிப்பாங்க, அவங்களுக்காக யோசிப்பாங்க, அவங்க ஃபேமிலிக்காக யோசிப்பாங்க, அவங்க சுத்தி இருக்கிறவங்களுக்காக யோசிப்பாங்க. அந்த பகுதி, அந்த மாவட்டம், அந்த மாநிலம், தேசம் வரைக்கும் யோசிப்பாங்கல்ல. சோ மக்கள் வந்து அவங்களோட எண்ணம் ஒன்னாதானே இருக்கும். ஒரு பீஸா இருக்கணும், நம்ம வளர்ச்சி அடையணும், இதன் மூலியமா நம்மளோட ஊரு வளர்ச்சி அடையணும், ஃபேமிலி, அந்த மாதிரி அப்படிதான் யோசிப்பாங்க. அந்த மாதிரி மக்கள் ரொம்ப தெளிவா இருக்காங்க. சோ அப்படி இருக்கும்போது இவருடைய ஸ்மார்ட் ஒர்க், ஹார்ட் ஒர்க் ரெண்டுமே மக்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. அண்ட் அவரை வந்து ஒரு மாஸ் லீடரா வந்து நாங்க கர்நாடகா போயிருந்தப்ப பல இன்சைட்ஸ் விஷயங்கள் வந்து மக்களே சொன்னாங்க நேரடியா. நாங்க வந்து ஒரு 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 இன்சிடென்ட் நடந்தது, அவங்க வந்து இது பண்ணி வச்சுட்டாங்க, நான் எங்க மேல தப்பு இருக்கு, பட் ஆனாலும் நாங்க விட சொன்னோம், நாங்க மேல போய் ரெக்கமெண்டேஷனுக்குலாம் போயிட்டு வந்தோம், அப்புறம் நாங்க தமிழ் பேசுறோம்னு தெரிஞ்சோன்னா எதுக்கு இதுக்கு நீங்க ரெக்கமெண்டேஷன் எல்லாம் போறீங்க, நீங்க நியாயமா என்கிட்ட வந்து கேட்டாலே நானே வந்து அது நியாயமா இருந்தா பண்ண போறேன், அந்த மாதிரி எல்லாம் பல பல விஷயங்கள். அதாவது என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அவங்க எல்லாம் தமிழ் மக்களை எங்களை பார்த்த உடனே அவங்க சந்தோஷப்படுறாங்க. ஆஹா, நீங்க எல்லாம் வந்து தலைவர் annamalai அவர்களுடைய கூட சேர்ந்து வேலை செய்யறீங்க தமிழ்நாட்டுல, அப்ப நீங்களாம் எவ்வளவு புண்ணியம் பண்ணிருப்பீங்க, பாக்கியமா இருப்பீங்க அப்படின்ற அளவுக்கு. மோடிஜியோடைய அலை எந்த அளவுக்கு வந்து இந்தியா முழுக்க உலகம் முழுக்க இருக்கோ அதே மாதிரி எங்கெல்லாம் தமிழ் மக்கள் இருக்காங்களோ அங்கெல்லாம் திரு annamalai அவர்களுடைய அலை வந்து அந்த அளவுக்கு வேகமா இருக்கு மக்கள் கிட்ட அப்படின்னு தான் சொல்லணும். இல்லைன்னா எல்லா இடத்துல இருந்தும் எங்க தமிழ் மக்கள் இருந்தாலும் annamalai அவர்களை தெரியாம இருக்கிறது கிடையாது, பேசாம இருக்கிறது கிடையாது. அதனால ஒரு மாற்றம் வந்து அரசியலுக்கு வந்திருக்கு தமிழ்நாட்டுல, bjp அப்படின்ற ஒரு கட்சிக்கு வந்திருக்கு அப்படின்றது மக்கள் தெளிவா புரிஞ்சிருக்காங்க.
அதாவது சமீபத்தில் நம்ம தேர்தல் வியூக அமைப்பாளர்னு சொல்லுவோம், இல்லைன்னா தேர்தலுக்கான எல்லா சிஸ்டத்தையும் முன்னெடுப்போம்னு சொல்றோம், ஒரு கட்சிக்காக உழைக்கக்கூடியவர்னு சொல்லலாம். திரு பிரசாந்த் கிஷோர் அவர்கள் வந்து ஒரு இடத்துல சொல்லியிருக்காரு, பாஜக தான் மீண்டும் ஆட்சி அமையும், அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை அப்படின்னு அடித்து சொல்றாரு. அவங்கள நீங்க வந்து அவங்களுடைய பலத்தை இழக்கணும்னா மேற்கு மாநிலங்கள் மற்றும் கிழக்கு மாநிலங்கள் இந்த மாதிரியான இடத்துல அவங்களுக்கு சீட் வந்து அதிகமா வர்றதை வந்து நீங்க தடுக்கணும் அப்படிங்கிற ஒரு வார்த்தையும் சேர்த்து சொல்றாரு. சோ பாஜக எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்? இத வந்து இவர் எல்லா கட்சிக்குள்ளேயும் பயணித்திருக்காரு, எல்லா தேர்தல்களையும் பயணித்திருக்காரு, பாராளுமன்றம் சட்டமன்றம்ங்கிற மாதிரி. சோ இது எதை காட்டுகிறது? இப்படி ஒரு தேர்தல் வியூக அமைப்பாளர் இப்படி அடிச்சு சொல்வது எதை காட்டுகிறது?
இது இப்ப இல்ல சுபா, இவர் வந்து நான் வந்து ஒரு 3 இயர்ஸ்க்கு முன்னாடி அவரோட ஒரு பேட்டியை நான் இந்தியா டுடேல கேட்கும் போதும் இதே தான் சொன்னார். அவர் ரொம்ப நாளா சொல்லிட்டு இருக்காரு, ரொம்ப வருஷமா சொல்லிட்டு இருக்காரு. அட்லீஸ்ட் இந்த ஃபர்ஸ்ட் டேர்ம்க்கு அப்புறமா செகண்ட் டேர்ம் ஆரம்பிச்ச ஒரு 1 இயர்க்கு அப்புறமாலேருந்தே வந்து அவர் வந்து இந்த மாதிரி BJP is going to win, அது வந்து அவங்களோட ஸ்ட்ராட்டஜி இதெல்லாம் பண்றாங்க, அவங்க இவ்வளவு வேலைகள் பண்றாங்க. அவர் என்ன சொல்வாருன்னா தொலைநோக்கு பார்வையோடு இருக்காங்கன்னு இவர் சொல்றாரு. Even though is an opponent, அவர் வந்து ஒரு தேர்தல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் அந்த மாதிரி எல்லாம் இருந்தாலும் Is telling அவங்க தொலைநோக்கு பார்வையோட வேலை செய்யறாங்க. ஏன்னா அவருக்கு தெரியும்ல how to work or how to move on. ஒரு இடத்துல இருந்து ஒரு கட்சியை மூவ் ஆன் பண்ணி கொண்டு போறது எப்படி, மக்கள் கிட்ட தலைவர்களை கொண்டு போய் ரீச் பண்றது எப்படி, எப்படி பூத் அளவுக்கு போய் ஒர்க் பண்ணணும் அப்படின்ற மாதிரி எல்லாம். Because ஏன் அவர் வந்து வெஸ்டும் ஈஸ்டும் சொல்றாரு அப்படின்னா, அந்த இடத்துல எல்லாம் கட்சி வந்து இன்னும் பலம் அடைஞ்சுக்கிட்டே தான் இருக்கு. இப்ப நீங்க ரீசெண்டா வந்து மோடிஜி அவர்கள் வந்து வெஸ்ட் பெங்கால் போயிருந்தப்ப பாத்தீங்கன்னா பல்வேறு மக்கள் அவங்க மோடிஜியை பார்த்துட்டாங்களாமா. நான் மோடிஜியை பார்க்கும்போது கூட அந்த அளவுக்குலாம் நான் வந்து எமோஷன்ஸை வெளியில காமிக்கல சும்மா. I was feeling sad. எனக்கு கொஞ்சம் வந்து வருத்தமா இருந்துச்சு. நம்ம வந்து எப்படி ஒரு தன்மையா அப்படிலாம் காமிச்சா என்ன ஃபீல் பண்ணுவாங்களோ அப்படின்றது ரொம்ப கண்ட்ரோல் பண்ணிட்டோமே நம்ம எமோஷன்ஸை, பண்ணிருக்க கூடாது. பாரு அவங்களாம் அப்படியே டை ஹார்ட், அப்ப நம்மளாம் டை ஹார்ட் ஃபேன் இல்லையா அப்படின்ற மாதிரி அவங்கள பார்க்கும்போது எனக்கு பொறாமையா இருந்தது. சோ அந்த அளவுக்கு வந்து அவங்களோட எக்ஸ்பிரஷன்ஸ், அவங்களோட என்னவோ அவங்களோட பிறவி பலனை அடைஞ்சிட்டாங்க. ஒரு நீங்க கனவுலையோ இல்ல நேர்லயோ ஒரு கடவுளை பார்த்தா எப்படி இருக்கும் அப்படி வந்து இது பண்றாங்க. That is in West Bengal. So இந்த அளவுக்கு ஈவன் இந்த பார்ட்டியில எடுத்துக்கோங்க, ஸ்டாலின் எவ்வளவு தூரம் வந்து அவங்க பார்ட்டி லீடர்ஸே பார்க்க முடியும்னு எனக்கு தெரியாது. மம்தாவை எவ்வளவு தூரம் வந்து அவங்க பார்ட்டி லீடர்ஸே பார்க்க முடியும்னு எனக்கு தெரியாது. ஓகே, ஆஸ் அ சிஎம்மா நான் சொல்றேன், not as a leaders. ஓகேயா? ஆனா ஒரு பிரைம் மினிஸ்டரா எங்களால டேர்ன் போட்டு எங்களோட மாநிலம் ஒவ்வொரு மாநிலத்திலையும் எங்க கட்சியில இருக்கிறவங்க வந்து மோடிஜி அவர்களை பார்க்க வைக்கிறாங்க. இதுவே ஏதாவது ஒரு எங்கேயாவது நடக்குமா? இந்தியால வரலாற்றுல இந்த மாதிரி நடந்திருக்கானா? கிடையாது. ஒவ்வொரு வாட்டியும் அவர் வரும்போது அந்தந்த ஏரியால இருக்கிறவங்களை ரிசீவ் பண்றது, சென்ட் பண்றதுன்ற மாதிரி பல்வேறு விஷயம். என்ன வந்து what they are, ஒண்ணு வந்து நம்மளுக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ், அப்பா நம்ம ஒரு பெரிய ஒரு மகானை பார்த்துட்டோம், ஒரு பிரைம் மினிஸ்டரை பார்த்துட்டோம், அவரும் ஒரு சாமானிய மனிதர் தான், அவர் எல்லாரையும் பார்ப்பார், அவர் எல்லாருக்கும் ஆனவர். அந்த மாதிரி மெசேஜஸ் வரும்போது we work இன்னும் வேகமா நம்மளால வேலை செய்ய முடியுது, இன்னும் நம்மளுக்கு ஒரு உற்சாகம் கிடைக்குது, இன்னொரு ஒரு சந்தோஷம் கிடைக்குது. இது நம்மளோட பார்ட்டி, நம்மளோட பிஎம் அப்படின்ற ஒரு சந்தோஷம் கிடைக்குது. ஸோ இந்த மாதிரி எல்லாம் பல்வேறு விஷயங்கள் எல்லாம் பார்த்துட்டு தானே இருக்காரு அவரு. ஆஸ் அ ஸ்ட்ராட்டஜிஸ்டா is also வாட்சிங். அன்பீட்டபிளா இருக்கு இந்த பார்ட்டி. ஓகே, அதே மாதிரி தொலைநோக்கு பார்வையோட இருக்கு இந்த பார்ட்டி. லீடர்ஸை உருவாக்குறதுல இவங்களை அடிச்சுக்க யாருமே கிடையாது. அதே சமயம் மோடிஜிய பத்தி செம்மையா தெரிஞ்சு வச்சிருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, ஏற்கனவே அவர் வந்து RSS அப்படின்ற ஒரு இதுல அமைப்புல இருக்கும் போதே அவர் அவரை அவ்வளோ வளர்த்துக்கிட்டாரு, அவர் அந்த தவமா இருந்தாரு. அதுக்கப்புறமா சீஃப் மினிஸ்டரா இருந்த நாலேஜ், அப்ப இருந்த நாலேஜ், அப்புறம் பிஎம்ஆ வந்த அப்புறமா இருந்த நாலேஜ், அதெல்லாம் நீங்க அவரை பீட் பண்ணவே முடியாது. அந்த அளவுக்கு அவர் வந்து has been எனக்கே ஆச்சரியமா இருந்தது. ஒரு ஆப்பனண்ட், ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட் இந்த அளவுக்கு நம்ம யோசிக்காததெல்லாம் கூட அவர் யோசிச்சு சொல்றாருன்னா அப்ப அவர் முதல்ல எவ்வளவு ஒரு கிரேட் ஃபேன் ஆஃப் மோடியா இருப்பாருன்னு பாருங்க. ஏதோ ஒரு துர்பாகியசாலித்தனம் அவரு இங்க bjp ல இருந்துட்டு அப்புறம் மாறி வந்துட்டாரு. That is his sadness அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அதை தாண்டி அவர் இன்னொன்னு மெயினா என்ன சொன்னாருன்னா, இப்ப குடுக்குற திட்டங்கள்லாம் இருக்கு பாத்தீங்களா, அந்த திட்டங்கள்லாம் ஒரு மிகப்பெரிய வெற்றி. அந்த திட்டங்கள்லாம் நீங்க வந்து யோசிக்கணும், குடுக்கணும், எல்லாருக்கும் போய் சேரணும், நடுவுல பிரச்சனை இருக்கக்கூடாது. இதெல்லாம் வந்து சாத்தியம்னா it will take time அப்படின்னு சொல்றாரு. சோ அந்த டைம்ல நம்மளும் அவங்க அதெல்லாம் நிஜமாவே யோசிச்சு பண்ணி கட்சியை உருவாக்கி லீடர்ஸை உருவாக்கி எல்லாம் வரதுக்குள்ளேயும் நம்ம இன்னும் 1000 மடங்கு வளர்ந்து நிக்கணும், வளர்ந்துருவோம் ஆஸ் அ பார்ட்டியா. ஏன்னா இந்த பார்ட்டி வந்து நேஷன் தான் முதல்ல முக்கியம், மக்கள் முக்கியம், பார்ட்டி முக்கியம், அப்புறம் தான் செல்ஃப் அப்படின்ற ஒரு நிலைப்பாடுல இருக்கிறதுனால, அந்த ஒரு சித்தாந்தம்ல இருக்கிறதுனால கண்டிப்பா இந்த பார்ட்டி இன்னும் பல மடங்கு வளர்ந்துரும். ஸோ நம்மள இன்னும் ரீச் ஆகிறதுக்கு they'll definitely always have that lag அப்படின்னு தான் என்னுடைய கருத்து. அண்ட் எனக்கு அந்த விஷயத்துல சுபா, எனக்கு நிஜமாவே பிரசாந்த் கிஷோர் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவர் வந்து மோடிஜியும் சரி, அவர் பண்ணக்கூடிய திட்டங்களும் சரி, பாரதிய ஜனதா கட்சியும் சரி, தெளிவா புரிஞ்சு வச்சிருக்காரு.